ஹாய், இப்போ நம்ம வெள்ளி ஷாப்பில் வந்து பிரைடல் செக்ஷனில் நிற்கிறோம். ஸோ பிரைடல் அப்படின்னாவே வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஃபேவரட். எனக்குமே வந்து பிரைடு யாராவது நம்ம ஷாப் வராங்கன்னா ரொம்ப எக்ஸைட் ஆயிடுவேன். ஏன்னா வந்து நிறைய வித்தியாசமான ஜுவல்லரி வந்து அவங்க சில்வரில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து நீங்கள் கோல்டில் வாங்குறீங்க அப்படின்னா மினிமமாகவே வந்து நீங்கள் வந்து மேக்கிங் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு நகைக்குமே மினிமம் டூ லேக்காவது நீங்கள் வெறும் மேக்கிங் வேஸ்டேஜாக மட்டும் கொடுப்பீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துலேயே உங்களுக்கு அந்த ஒரு பிரம்மாண்டமான ஜுவல்லரி வந்து ஹோலாகவே வந்துடும். அண்ட் நீங்கள் வந்து அந்த அந்த ஹோல்சமாக இருக்க அந்த ஜுவல்லரியை உங்களோட பிரைடல் வேர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் மற்ற மற்ற ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக கேரி பண்ணலாம், டென்ஷன் ஃப்ரீயாக. இதுவே நீங்கள் ஒரு ஹாரத்தை முந்நூறு கிராமுக்கு வாங்குறீங்க, இரநூறு கிராமுக்கு நீங்கள் கோல்டில் வாங்குறீங்க, ஒரு இருபது பவுன் ஹாரம் வாங்குறீங்கன்னா எத்தனை ஃபங்க்ஷன் உங்களால் போட முடியும்? ஆனால் வெள்ளிங்கிறது ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். எனக்கு பிடிச்ச சில கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ முதல்ல இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பேர்லில் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நகாஸ் பெண்டன் கொடுத்துருக்கோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அன்கட் டிசைன் கொடுத்துருக்கோம். ஹைலைட் என்னென்னா இந்த ஜுவல்லரி வந்து நம்ம அப்படியே கோல்ட்லேயுமே பண்ணியிருக்கோம் ஒரு கஸ்டமருக்காக. ஸோ ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறது வெள்ளி. கோல்டையும் வெள்ளிலையும் இந்த மாதிரி நகாஸ் கலெக்ஷனை பக்கத்து பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா எது கோல்டு எது வெள்ளின்னு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து சில்வர்லேயும் நம்ம கோல்ட் பிளேட்டிங்லேருந்து எல்லாமே ரொம்ப பார்த்து பார்த்து நம்ம பண்ணியிருக்கோம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிட்டு வர ஒரு ஜுவல்லரி, விக்டோரியன் ப்ளஸ் நகாஸ். இது வந்து ஒரு fusion jewellery collections. So bride வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வித்தியாசமாக கான்டெம்ப்ரரியாக போடணும், கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கணும் அப்படின்னா இதை கூட அவங்க ஆப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஹாரம் வந்து sixty four thousand rupees. But எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதே ஹாரத்தை நீங்கள் கோல்டில் வாங்குறீங்க அப்படின்னா எம்சி மட்டுமே நீங்கள் குறைஞ்சபட்சம் டூ லேக்ஸாவது ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் இந்த கலெக்ஷனும். இது வந்து குந்தனில் சீசர் வச்ச மாதிரியான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சில் வரும். இது வந்து பிளெயின் நகாஸ். எல்லோ கோல்டு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரியும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஆன்டிக் ஃபினிஷ் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஹாரம், ஒரு செவன்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ரேஞ்சில் வரும். அண்ட் நவரத்னாங்கிறது நம்ம கடையில் மினிமம் வந்து ஒரு மாதத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது முப்பது பீஸாவது நம்ம சேல் பண்ணுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நவரத்னா நெக்லஸ், ஒரு பிரம்மாண்டமான நவரத்னா நெக்லஸ். இவ்வளோ கிராண்டாக வேண்டாம் அப்படின்னா சிம்பிளர் வேர்ஷனாகவுமே நம்மக்கிட்ட அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த நெக்லஸ் பாருங்கள், ரொம்ப க்யூட்டான ஒரு நெக்லஸ். வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு உங்களுக்கு காசும் வந்துடும், இங்கே பேர்லும் வந்திருக்கு, அண்டு சென்டரில் லக்ஷ்மியும் இருக்குது, அண்ட் இதில் குந்தன் ஒர்க்கும் இருக்குது. இதுக்கு மேட்சிங்கான அழகான ஜும்கி நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த பீட்ஸ் வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து நம்ம மாற்றிக்கலாம்.
இது பார்த்தீங்களா, அழகான ஒரு பொட்டு மாலை வித் பீகாக். ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன். இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து கோல்டில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து வெள்ளி ஷாப்பில் அந்த கோல்டு டிசைனை வெள்ளியில் பார்க்குறீங்க. இதுவும் அதே மாதிரி தான் சீசரில் ஒரு குந்தன் வச்ச மாதிரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் இந்த கலெக்ஷன் வந்து பவழமல்லி கலெக்ஷன்ஸ். சிங்கர் சைந்தவி மேம் தான் இந்த கலெக்ஷன்ஸை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து நம்மளோட வெள்ளி ஷாப்லேருந்து நிறைய ஜுவல்லரி வாங்கியிருக்காங்க, நிறைய பேருக்கு ரெஃபரும் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான பிரைடல் சோக்கர். நீங்கள் வந்து அப்படியே ஒரு ஸ்டாண்ட் அவுட் ஆகி நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் பீஸ் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதையெல்லாம் வந்து நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இது ஆல்மோஸ்ட் வந்து கால் கிலோ வரும் இந்த சோக்கரோட வெயிட்டு. ஸோ ஒரு கால் கிலோ நீங்கள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பவுன். ஸோ அந்த முப்பது நாற்பது பவுனுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கு மேட்சிங்கான ஒரு அடுக்கு ஜிமிக்கி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த அடுக்கு ஜிமிக்கி.